ஏழ்மையின் காதலன் பாகம் பதினாறு. மறு கிறிஸ்து. ஆகஸ்ட் திங்கள் பிரான்சிஸ் அல்வேர்னியா மலையை அண்டி தனிமையாய் ஜெபிக்க வேட்கை கொண்டார். வழியில் வயல்களில் கோதுமை முற்றி தலை சாய்ந்திருப்பதை பார்த்து நற்செய்தி நூலின் வாக்கியங்களை தியானித்துக் கொண்டே லியோ சகோதரருடன் அம்மலையை அடைந்து தபசு காலத்தை அங்கு செலவழிக்க விரும்பினார். வழி செல்கையில் ஆஞ்சலோ, மாஸ்கோ, சில்வெஸ்டர், ரூபின், பொனிசெல்லோ சகோதரர்கள் உடன் சேர்ந்து கொண்டனர். நோயின் காரணமாய் தந்தை நடந்து செல்ல சிரமப்படுவதை பார்த்து அங்கு ஒரு குடியானவனின் கழுதையை தந்து உதவும்படி கேட்டனர். அவன் தந்தையிடம் ஓடி வந்து, அசிசி நகர் புனிதர் நீர்தானோ என்று கேட்டார். அதற்கு அவர் ஆம் என்று பதில் மொழிந்தார். குடியானவன் கண்ணீருடன், மிக்க நன்று, எல்லோரும் உம்மை புனிதராக எண்ணிக்கொண்டாடுகிறார்கள், நானும் அதை நம்புகிறேன். ஆனால் நீர் எங்கள் நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் விரோதமாய் எதையும் செய்யாதபடி உம்மை கேட்டுக்கொள்கிறேன் என்றான். அவன் சொற்களை கேட்ட சகோதரர்கள் சீற்றம் கொண்டனர். பிரான்சிஸ் அவன் பாதங்களை முத்தி செய்து, உன் ஞானத்தோடு கூடிய அறிவுரைக்கு மெத்த நன்றி கூறுகிறேன் என்று அமைதியாக பதில் சொன்னார். எல்லோரும் வியப்புற்று அவரது தாழ்மையையும் பொறுமையையும் கண்டு உணர்ந்து மனமுருகினார்கள். அவன் அவரை தம் கழுதையின் மீதமர்த்தி நடத்தி கொண்டு சென்றான். இரண்டு மைல் தூரம் நடந்த பிறகு மலையை அடைந்து மடத்தின் கதவை தட்டினார்கள். உள்ளே ஒருவரும் இல்லாமையால் கதவு தானே திறந்து கொண்டது. பின்புறமாக பாட்டிசை கேட்கப்பட்டது. மலையடி வாரத்தினின்று ஒரு சகோதரர் நீர் சுமந்து வந்தார். அவர் கிறிஸ்தோப்பை போன்றவராய் காணப்பட்டார். நீர் நிறைந்த பாத்திரத்தை கீழே இறக்கி வைத்து புனிதரின் பாதங்களை வணங்கி அங்கியின் விளிம்பை முத்தி செய்து ஆசி கேட்டு நின்றார். குதிரை மகிழ்ச்சியின் காரணமாய் கனைப்பது போன்று சிரித்து, எல்லோரும் நீர் அருந்துங்கள், நான் உங்கள் பாதங்களை கழுவ வேண்டும் என்றார். அந்த மலை ஓநாயாகிய செம்மறி இரண்டு மைல்களுக்கு அப்பாலிருந்து கொண்டு வந்த நீரை எல்லோரும் ஆவலுடன் அருந்தினர். அதன் பின் ஒரு மரத்தொட்டியை கொணர்ந்து அதனுள் எல்லோருடையவும் பாதங்களை கழுவினார். புனிதர் மற்றவர்களுடன் இறைவனை பற்றிய உரையாடலில் இன்பம் கண்டார். அந்த ஆட்டுக்குட்டி சகோதரர் மலை ஓநாயாக இருந்த காலத்தில் அவர்கள் எழுவரையும் தம் கைகளால் தூக்கி எறியக்கூடிய சக்தி வாய்ந்தவர். அவரது உணவு வேட்டையாடப்பட்ட பச்சை மாமிசமே. தம்மை இழித்து கூறினால் அவர்களை எளிதில் விடுவதே இல்லை. இதோ இப்போது செம்மறி ஆடாக மாறிவிட்டார். இங்கு வரும் சகோதரரின் பூசையை காண விருப்பம் கொள்கின்றனர். எல்லோருக்கும் உதவி செய்வதில் ஆர்வமிக்கவர். அவரது உடல் ஓநாயைப் போல் பலமுள்ளதாயும் உள்ளம் குழந்தை போன்ற உள்ளமுமாய் இருந்தது.
தனிமையில் நெடிது பாடுவார். கோவில் மணிகளை அடிப்பதால் தம்மை உற்சாகப்படுத்திக் கொள்வார் என்று அவரது வரலாற்றை எடுத்துரைத்தார் தந்தை அவர்கள். மாலை பொழுது கடுகிற்று. குடியானவன் கழுதையை புனிதரின் பயணத்திற்காக விட்டு வீடு திரும்பினான். தந்தை மலை உச்சி மீது அமர்ந்து மாலையின் மின்னொளியில் தம் சொந்த ஊராகிய அசிசியை நோக்கினார். அவரது எண்ண அலைகள் இளமை வாழ்க்கையில் மடிந்து வீழ்ந்தன. ஒத்திட்டு பார்த்தார் வாழ்க்கையின் திருப்பத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வை. அசிசியில் அவர் திருவுரை ஆற்றாத பொதுத்தளமும் கால் வையாத இடமுமே கிடையாது. ஊர் மக்களிடையே பெரும் மனமாற்றம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஞான ஒளி வீசிக்கொண்டிருந்தது. இதற்காக பரமபிதாவுக்கு நன்றி நவின்றார். இன்னும் எத்தனையோ பேர் இருளில் இருக்கின்றார்கள் என்ற நினைவு நெட்டுயிர்ப்புக்கு இடமாயிற்று. இறைவன் அருளாலும் தம் சகோதரரின் உழைப்பாலும் இன்னும் பலர் விண்மீன்களைப் போல் திகழ்வார்கள் என்ற நினைவால் மனது தேறினார். ஆண்டவரே, இனி வருங்காலத்தில் நம் சபையில் சேரப்போகும் சகோதரர் பேரில் இரக்கமாயிரும் என்று ஜெபித்தார். ஆதவனும் தம் ஒளிக்கற்றையை சுருட்டி கொண்டு குடக்கடல் குளித்தான். அவர் தமது கரங்களை அசிசியின் மேல் நீட்டினார். தம் அன்புள்ள தாயின் நினைவு வந்தது. குரல் நடுங்கிற்று. தம் சகோதரர்களை அழைத்து சொல்லுவார், என் அன்புள்ள சகோதரர்களே, எனது குரல் அடங்கிவிட்டது. பாடல்களெல்லாம் முடிவடைந்தன. இவ்வுலகை விட்டு நீங்கும் காலம் விரைந்து வருகிறது. என் பாவங்களுக்கு பரிகாரம் தேடி இறைவனுடன் ஒன்றிக்கும் வழியை தேட வேண்டும். அதனால் இறைவன் இரக்கத்தை மன்றாடுவதற்கு என்னை தனியே விட்டுவிடுங்கள். ஆட்டுக்குட்டி சகோதரர் எனக்காக தயார் செய்து வைத்திருக்கும் குடிசையில் தனித்திருந்து ஜெபிக்க ஆசிக்கிறேன். லியோ சகோதரர் என்மேல் இரக்கமாய் ஒவ்வொரு சமயம் சிறிதளவு நீர் கொடுத்து உதவுவார். மற்றெவரும் அங்கு வரவேண்டாம். லியோ சகோதரர் மற்றவர்களுடன் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தமது கரங்களை உயர்த்தி சகோதரர்களை ஆசிர்வதித்தார். அவர்களும் வணக்கத்துடன் ஆசீர் பெற்றனர். புனிதர் தம் குல்லாவை தாழ்த்தி முகத்தை மறைத்து கொண்டு எலுமிச்ச மரத்தடியில் உள்ள தமது குடிசையை அடைந்தார். சகோதரர்கள் அச்சம் கொண்டு ஜெபிக்கத் தொடங்கினார்கள். லியோ சகோதரர் தந்தைக்கு உணவு கொடுத்துவிட்டு திரும்புங்காள் எல்லோரும் ஆவலுடன் தந்தையின் நிலைமையை அறிய ஓடி வருவார்கள். அவர் உன்னதமான ஜெபத்தில் ஆழ்ந்து விண்ணக இன்பத்தில் மூழ்கி தண்டனிட்டு இறைவனோடு உரையாடுவதையும் தாம் அதை கேட்க விரும்பாமையால் தூரத்தில் நின்றிருப்பதையும் லியோ சகோதரர் கூற அதை கேட்டு எல்லோரும் அகமகிழ்ச்சி கொள்வர். இது செய்தி அறிந்த ஆட்டுக்குட்டி சகோதரர் எல்லோரும் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் இரவை பயன்படுத்தி எழுந்து கதவை திறந்து கொண்டு புனிதர் மீது தமக்குள்ள பக்தி வணக்கம் அன்பினால் ஏவப்பட்டவராய் பிறர் அறியாவண்ணம் கீழ்ப்படிதலையும் மீறி மனமின்றி நெடுந்தொலைவில் நின்று கண்ணீர் வடிப்பார். விடியற்காலை மீண்டும் தம் படுக்கையை அடைவார். மறுநாள் தேவ அன்னை பரலோகம் எழுந்தருளிய நாள். லியோ சகோதரர் தந்தைக்கு உணவு எடுத்து செல்லும்போது பிரான்சிஸ் வெளியே வந்து அவரை ஆலய வாயிற்படியில் நிற்குமாறு பணித்து, நான் உம்மை நல்ல இறைவனின் ஆட்டுக்குட்டியே என்று அழைப்பேன். என் குரலொலி உம் செவிகளுக்கு எட்டும் அளவிற்கு பதில் உரைக்கவும் எனச் சொல்லி நெடுந்தொலைவிற்குச் சென்று ஒன்பது அடி அகலமும் நூறு அடி ஆழமும் உள்ள ஒரு பள்ளத்தாக்கில் புதியதோர் குடிசை கட்டித் தரும்படி ஆட்டுக்குட்டி சகோதரரை கேட்டார். ஆட்டுக்குட்டி சகோதரர் தான் கள்ளத்தனமாக இரவில் அவ்விடம் சென்றமைக்கு தண்டனையாக அதை ஏற்றுக்கொண்டு பெரிய மரக்கிளையொன்றை வெட்டி தோளில் சுமந்து பாரம் தாங்காமல் பிரயாசையுடன் மலைமீது ஏறி பள்ளத்தாக்கில் இறங்கி மற்றவர்கள் உதவியால் இரவிற்கு முன் குடிசையை அமைத்து முடித்தார். பிரான்சிஸ் லியோ சகோதரரை பார்த்து, இன்று முதல் மிக்கேல் தூதரின் ஒரு சந்தியாதலால் நாளுக்கு ஒரு முறை மட்டும் உணவு கொணர்ந்து தூரமாயிருந்த பாலத்தின் அடியில் நின்று தம்மை அழைக்குமாறும் தான் வரவில்லையாயின் உணவுடன் திரும்பிவிடவும் பணித்தார். தொடர்ச்சியாக சில நாட்கள் லியோ சகோதரர் உணவுடன் திரும்ப நேர்ந்தது. குன்றுகளால் சூழப்பட்ட பள்ளத்தாக்கில் தாம் வாழ்ந்தமையால் அங்கு ஒருவரும் வர இயலாதென்ற மனநிறைவுடன், என் ஆண்டவரே, என் தேவனே, இதோ உமது ஊழியன், உம் விருப்பப்படி என்னை ஆண்டு நடத்தியருளும் என்று ஜெபித்தார். உடனே அலகைகள் தோன்றி அவரை வெகுவாய் சோதித்தன. எலியாஸ், எலியாஸ், பொலோனா வீடு, பாரிஸ் கல்லூரியில் பயிற்சி பெறும் மாணவ சகோதரர், எழில் நிறை மடம், அழகான கோயில், எளிமை எங்கே, தாழ்மை மனப்பான்மை எங்கே? யாவும் போலித்தனமாகிவிட்டது. காரணம் நீர்தான். உம் சிந்தனையை உன்னில் திருப்புவாயாக. உமது எளிமையாகிய மணப்பெண் உம்மை விட்டு எங்கே ஓடி ஒளிந்து கொண்டாள்? நீ உன் வாழ்க்கையில் கண்டது இதுதான். அடைய வேண்டிய உண்மை பொருள்களுக்கு பதிலாய் உன் நிழலைதான் தாவி பிடித்து கொண்டாய். வீரனாம், கவிராயனாம், விளம்பர வாழ்க்கையாம், யாவும் ஏமாற்றத்தின் ஊற்று. என் சொற்களை ஏற்றுக்கொள். நீ பித்தனாய் மாறினாய். உன் மாய வாழ்க்கையினால் பலரை மயக்கினாய். குடிவெறியில் கூத்தும் ஆடினாய். போக்கிரிகளின் தலைவனாய் இலங்கினாய். இவையாவும் வெள்ளிடை மலை. ஆனால் ஐயோ பரிதாபம்! எத்தனை பேர்களை இன்னல்களுக்கும் எடுக்கன்களுக்கும் ஆளாக்கியுள்ளாய். இதற்கு நீ பரிகாரம் தேடித்தான் ஆக வேண்டும். பாப்பானவர் உன்னை சபிக்கின்றார். உன் பெயர் உலகின் நெருப்புப் பொறி போல் அவிழ்ந்து போகும். உன் சபையும் சாம்பலாய்ப் போகும். முன்கூட்டியே அழியத் தொடங்கிவிட்டது. இறைவன் உன்னில் இருப்பதாக வரிதே எண்ணி ஏமாற்றமடைகிறாய். இதற்கு எலியாஸ் சகோதரர் ஆதாரமான ஒரு எடுத்துக்காட்டு. அந்த எலியா சொற்படி கேள். அவர் கற்றவர், ஏற்றதை எடுத்துச் செய்யும் திறமை வாய்ந்தவர், நுட்ப அறிவும் நிதான சிந்தனையும் உடையவர். ஒருவேளை அவர் முயற்சியால் சபை நிலைக்கக்கூடும். அவர் சொல்வதும் செய்வதும் சரியானவை என்று இத்தகைய நினைவை ஊட்டி அவர் புத்தியையும் மனதையும் குழப்பத்திற்குள்ளாக்கியது. உடல் முழுவதும் வியர்வை சொட்ட செய்வதறியாது திகைப்புற்றார். இயேசுவே, நீர்தான் என் இதய ஒளியானவர். உம்மேல் நான் முழு நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று உரத்த குரலில் இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருந்தார்.
உடல் முழுவதும் வேதனை உண்டாயிற்று. எலும்புகளின் இணைப்புகள் நெகிழ சொல்லொண்ணா துயருற்றார். நாட்கள் பல வேதனையில் கழிந்தன. லியோ சகோதரர் அழைகுரல் கேட்டு மரப்பலகையை தாண்டி வேகமாய் அவர் அண்டையில் போய் நின்றார். பிரான்சிஸ் வேதனை பொறுக்கலாற்றாது அவர் தோள்மேல் சாய்ந்து, என் நிலையைக் கண்டு நம் சகோதரர்கள் என் மீது இரக்கம் கொள்ள மாட்டார்களா என்றார். லியோ சகோதரர் அன்னைக்குரிய அன்போடு அவரை மார்போடு அணைத்து வணக்கத்துடன் நெற்றி வேர்வையை துடைத்தார். நம் ஆண்டவர் பூங்காவனத்தில் பட்ட மரண வேதனைகளுக்கொப்ப வேதனையை அனுபவித்தார். யாதொரு முறைப்பாடுமின்றி மனமகிழ்ச்சியோடு காணப்பட்டார். இயேசுவின் பாடுகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் என் துன்பங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்வார். ஜபத்தில் நிலைத்து அலகையை வென்று அமைதி அடைந்தேன். மூன்று நாட்களுக்கு முன் வான்வீடே என் அருகில் இறங்கியதற்கொத்த பேரின்பமுற்றேன். ஓர் அழகிய உருவம் வீணை ஒன்றை கையிலேந்தி என் முன் நின்றது. வானவில் போன்ற ஒளி அவ்வீணையை மீட்டியது. அதுதான் வானவ கீதம். அளவிடற்கரிய இன்பமூட்டும் இங்கித ஞானம், வருணிக்க வகைகாணா இன்ப காணம். இம்மகிழ்ச்சியில் உயிர் விடை பெரு இம்மகிழ்ச்சியில் உயிர் விடை பெற்று கொள்ளுமென்றே நினைத்தேன். மீண்டும் ஒருமுறை அவ்வின்ப கீதம் கேட்டிருந்தால் உண்மையாகவே விடைபெற்று உலகிற்கு டாட்டா சொல்லியிருப்பேன். நல்ல காலமாய் அந்த சம்மனசும் உடனே ஓடிப்போயிற்று. நான் உடனே, ஆண்டவரே, என்னை உபாதியாக்கிவிடும், நான் துன்புறவே ஆசிக்கிறேன், உம் உதவியால் என்னால் எல்லாம் முடியும், என் உடலில் உயிர் உள்ளளவும் உமக்காக துன்புறத்தான் ஆசிக்கிறேன் என்று சொன்னேன் என்றார். அவர் இவைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அருகில் நின்றிருந்த ராஜாளியை தனது கையால் தடவி கொண்டிருந்தார். அந்த பறவைதான் நாள்தோறும் புனிதரை காலை ஜபத்திற்காக துயிலுணர்த்தி ஆறுதலாக உதவியது. தந்தை அதனை பார்த்து, பால்கன் சகோதரனே, கவனி என்றார். அதுவும் தன் தலையை திருப்பி அவர்பால் தன் கவனத்தை செலுத்தியது. இருவரும் தேதேயும் என்ற நன்றி கீதம் பாடினார்கள். அப்பொழுது அப்பறவை தம் சிறகுகளை விரித்து வணக்கத்துடன் பாட்டை கேட்டு நின்றது. ஒரு நாள் லியோ சகோதரர் வழக்கத்தையொட்டி, தந்தையே, எனது விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும் என்று பாலத்தின் கீழிருந்து குரல் கொடுத்தார். பதிலொன்றும் வரவில்லை. லியோ சகோதரர் கவலைக்குள்ளாகி தந்தையின் நிலை என்னவாயிற்றோ என்று அறிய ஆசித்தார். ஆயினும் குடிசைக்குள் நுழைய அஞ்சி நிலா ஒளியில் வெளியே நின்று பார்த்தார். பிரான்சிஸ் முழங்காலில் இருந்து கைகளை மேல் நோக்கி உயர்த்திய வண்ணமாய், ஆ, என் அன்பார்ந்த ஆண்டவரே, ஆன்மீக ஒளிமயமானவரே, அனைத்துலக அதிபரே, நீர் யார், நான் யார்? நீச புழுவிற்கொப்பான நான், உதவாக்கரை ஊழியனாகிய நான் உம்மை ஆண்டவரே என்று அழைக்க பேறு பெற்றமைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பலமுறை நடுங்கிய குரலுடன் சொல்லிக் கொண்டிருந்தார்.
பரவச நிலையில் வேதனை நிரம்பிய வதனத்தை உற்று நோக்கிய லியோ சகோதரர் பரலோக பேரொளி அவரை ஊடுருவிச் சென்றது. அதே நேரத்தில் விண்ணொலி கேட்கப்பட்டது. லியோ சகோதரர் அச்சமிகுதியால் உடல் நடுங்க தான் செய்த தவறை உணர்ந்து பின்னாக நடந்து வந்தமையால் ஒரு மரத்தில் மோதி கீழே விழுந்தார். கிளையும் முறிந்து அவர் மேல் விழுந்தது. புனிதர் இவ்வோசையை கேட்டு ஓடி வந்து, இறைவனின் திருப்பெயரால் கேட்கிறேன், நீ யார்? அசையாமல் நில் என்றார். லியோ சகோதரர் பணிந்து தந்தையிடம் மன்னிப்பு வேண்டினார். தந்தை நடுங்கி அவரது கரங்களை பற்றி நிகழ்ந்தவற்றை அவருக்கு விவரித்துரைத்தார். இறைவன் ஒளிமயமாகத் தோன்றி எனக்கு காட்சி தந்தமையால் என்னிடமாய் அவர் எதை விரும்புகிறார் என நான் அறியேன். ஆதலால் நீர் கோவிலுக்குச் சென்று நற்செய்தி நூலை எடுத்து வந்து மும்முறை திறந்து வாசியும் என்றார். சகோதரர் அவ்வாறே செய்ய மும்முறை இயேசுவின் திருப்பாடுகளின் வரலாற்றை வாசிக்க நேர்ந்தது. இப்பொழுது நான் அறிவேன், கடவுள் தம் பாடுகளுக்காக என்னை அழைக்கிறார் என்று கூறி முகம் வெளுக்க வியர்வை வடிய கரங்களால் கண்களை மூடிக்கொண்டு, ஆண்டவரே, ஆவி பிரியும் வரை உம்மோடு ஒன்றித்து பாடுகளில் பங்கடைய ஆசிக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு உதவி புரிவீராக என்று பக்தி ரசம் ததும்ப ஜெபித்தார். லியோ சகோதரர் நற்செய்தி நூலுடன் திரும்பினார். ஓ என் இனிய இயேசுவே, விண்ணக தந்தையின் மகனே, என் இறைவா, என் மீது இரக்கமாயிரும். திருச்சிலுவை நாட்டப்பட்ட நாளில் நான் மரணத்தை சுவைப்பதன் முன் உம் வேதனைகளை எனது உடலிலும் உள்ளத்திலும் பட்டு அனுபவிக்க விரும்புகிறேன். உமது அன்பை என் மீது பொழிந்தருளும் என்று மன்றாடினார்.